அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீட்டு மனைப்பிரிவு. இந்த மனைப்பிரிவிற்கு சாந்தோம் நகர் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த சாந்தோம் நகர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல செம்மண் நிலத்தில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மனையும் மூன்று சென்ட்டுகள் வீதம் பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் பிரிக்கப்பட்டுள்ள மனைகளில் ஒவ்வொரு மனைகளிலும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடியிலே வந்து சுவையான குடி தண்ணீர் கிடச்சிட்ருக்கு. மேலும் பார்த்திங்க அப்படின்னா இந்த மனைப்பிரிவின் உள்ளே பார்த்திங்கன்னா இருபத்தி மூன்று அடி அகல சாலைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இது போக பதினாறாயிரத்தி எண்ணூறு சதுரடியிலையும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடியிலையும் ரெண்டு பூங்காக்களுக்கு இடம் வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது. நமது மனை பிரிவில் வந்து இப்போதைய வந்து வீடு கட்டி ஆட்கள் வந்து குடியேறிட்டு இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் போக்குவரத்து வசதி இந்த இடத்துக்கு இருக்குது. இந்த நிலத்து பக்கத்திலேயே வந்து தாமிரபரணி ஆரணியின் உபரி நீர் கால்வாய் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. நமது சாந்தோம் நகரின் அமைவிடம் திருநெல்வேலி டு அம்பாசமுத்திரம் செல்லக்கூடிய வழியில் பதினாறாவது கிலோமீட்டரில், அதாவது நூறு அடி ரிங் ரோடு வரக்கூடிய பகுதியில் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே வந்து பிஎஸ்என் காலேஜும் இருக்குது. இந்த மனைப்பிரிவில் வந்து வீடு கட்டுறதுக்கு லோன் வசதிகள் செய்து தரப்படும். மேலும் தகவல்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மனைப்பிரிவிற்கு பார்வையிட இலவச வாகன வசதிகள் செய்து தரப்படும். நன்றி, வணக்கம்.